உசிலம்பட்டி நகராட்சி ஆணையாளர் மீது நகர்மன்ற உறுப்பினர்கள் சரமாரி குற்றச்சாட்டு. அடிப்படை பணிகளுக்கு கூட நிதி ஒதுக்குவதில்லை என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சி அலுவலகத்தில் மாதாந்திர நகர்மன்ற உறுப்பினர்கள் கூட்டம் பொறுப்பு நகர்மன்ற தலைவர் தேன்மொழி, ஆணையாளர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் சகுந்தலா பதவி நீக்கம் செய்யப்பட்ட பின் அவரது அறையை சீல் வைத்து பூட்டியுள்ள சூழலில் நகர்மன்ற தலைவர் நீக்கம் செய்யப்பட்ட பின் நடைபெற்ற முதல் கூட்டமாக இக்கூட்டம் இன்று நடைபெற்றது. கடந்த மாதம் நடைபெற்ற நகர்மன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் தனக்கு முறையான அழைப்பாணை வழங்கவில்லை மற்றும் துணைத் தலைவரை மதிப்பதில்லை என குரல் கொடுத்த துணைத் தலைவர் தேன்மொழி இன்று நடைபெற்ற கூட்டத்தில் பொறுப்பு நகர்மன்ற தலைவராக தலைமை தாங்கியது குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டத்தில் வார்டுகளுக்குள் உள்ள அடிப்படை பிரச்சினைகளை சரி செய்ய நிதி ஒதுக்காமல் அலுவலக பயன்பாட்டிற்கு அதிகப்படியாக நிதியை ஆணையாளர் ஒதுக்கியுள்ளதாக நகர்மன்ற உறுப்பினர்கள் சரமாரி குற்றம் சாட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் நகராட்சி பகுதியில் உள்ள பிரச்சினைகளில் வருவாய்த்துறை தலையிடாத சூழலில் வருவாய்த்துறை சார்பில் வழங்கப்படும் பட்டாவிற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்க முடியாது எனவும் மாவட்ட ஆட்சியர் நகர்மன்ற உறுப்பினர்கள் மீது நடவடிக்கை எடுக்கட்டும் எனவும் விவாதத்தில் ஈடுபட்டனர்.
மதினி மதினி, கூட்டத்தை நடத்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அவர் எழுதுறாரு கேட்கிறாரு, கேட்கணும்ல கேட்கணும்ல.
24 பேர் சொல்லிதான் கத்துறான்.
பாருங்க, எல்லா பேரும் பேசுறாத.
நம்ம வருஷம் வருஷம் கத்திட்டு தான் போய்க்கிருக்கோம். எல்லா பேரும் பொசுக்கு பொசுக்கு கையெழுத்து போட்டாம விண்ணே சாமி போயிட்டு போறாங்க.
எது கேட்டாலும் பண்ணலன்றாரு.
என்னன்னா 2-3 கூட்டம் நடக்க அப்புறம் எலெக்ஷன்ல முடிஞ்சிடும் பதவியை.